என்னம்மா கிளம்பிட்டியலா?
ஆ கிளம்பியாச்சுமா, போயிட்டு வரவா?
சரி, போயிட்டு வாங்க. போயிட்டு பத்திரமா போயிட்டு பார்த்துட்டு வாங்க.
ம்
ம், பத்திரமா போயிட்டு வாங்க. எல்லோரும் நல்லா இருக்கியலா?
ம்
எல்லோரும் அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமா. என் பேர பேத்தி பேரன் பேத்தி கொள்ளு பேத்தி, படிக்கிற பிள்ளைவோ பரீட்சை எழுதுகிற பிள்ளைவோ, வேலைக்கு முயற்சி பண்ணுற நீங்கள் எல்லாருக்கும் நீங்கள் நினச்சது மாதிரி நடக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம்.
போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க.
ஆமாம், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இது வரைக்கும் நான் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போனதில்லை. நம்ம ஊர் பக்கம்தான் இருக்குது தஞ்சாவூர்.
ஆமாம்,
ஆனால் இது வரைக்கும் தஞ்சாவூர் பெரிய கோயில் நான் போனது கிடையாது.
நானே ஒரு நட போயிருக்கேன், ஒரே ஒரு நட போயிருக்கேன்.
நீங்கள் போயிருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச அம்மாவும் போனதில்லை. அம்மாவும் எங்கேயும் வெளியில் போனது கிடையாது. நாங்களும் எங்கேயுமே வெளியில் ரொம்ப போனதே கிடையாது.
கிடையாது.
அதுவும் எப்போ எப்படி எனக்கு இப்போ இந்த யோசனை வந்தது இப்போ அப்படின்னா, இப்போ ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து லீவாக போயிடுச்சா, குடியரசு தினம், இது சுதந்திர தினம் வந்துச்சு, அடுத்தது அப்புறம் கோகுலாஷ்டமி, சனி ஞாயிறு, இந்த மாதிரி தொடர்ந்து லீவ் வந்ததுனால நம்ம கம்பெனியும் லீவு தான்.
ஆமாம். ம் ம் ஆமாம்
ஏன்னா ஆஃபீஸ் லீவு, கொரியர் ஆஃபீஸெல்லாம் லீவு, அதனால எந்த பொருளுமே உற்பத்தி பண்ணலை, நம்மளுக்கும் லீவு. என்னென்னா நம்மளுக்கு நிறைய பேர் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் சென்னை அப்புறம் வேறு வேறு ஊர்லேருந்தெல்லாம் லீவு நாள் அப்படின்னு சொல்லிட்டு மன்னார்குடி பெரிய கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயிலெலாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்திருந்தாங்க. அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு நம்மளையும் வந்து பார்த்துட்டு அம்மாவை பார்த்துட்டு போகணும், அம்மாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும், நம்ம மேல் ஆமாம்
ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும்.
ஆமாம் அப்படின்னு ரொம்ப ஆசையாக எப்போவுமே வந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த ரெண்டு மூணு நாள் லீவில் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ஜாமானும் நம்மள்கிட்ட வாங்கிக்கிட்டு பொருளெல்லாம் ரெகுலராக வாங்குறவங்க கொரியரில் போட்டு வாங்குவாங்களா, நம்மளை வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, அந்த பக்கம் வரும்போது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வருவோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்துட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. சரி, சென்னையிலேருந்து அங்கே இவ்வளோ தூரத்துலேருந்தெல்லாம் வந்து கோயிலுக்கு வர்றாங்க, நம்ம இங்கே பக்கத்தில் இருக்கோம், நம்ம இது வரைக்கும் போகவே இல்லையே, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
போயிட்டு நல்லபடியாக போயிட்டு வாங்க, பார்த்து போங்க. ஓரமாக போயிட்டு ஓரமாக வாங்க.
ஓரமாக போயிட்டு ஓரமாக வந்துடுவோம்.
ஆமாம்,
ஆமாம், பிள்ளைங்க பிள்ளைங்கள பார்க்கணும், அவங்க படிப்பு செலவு அப்படி இப்படி இப்படி இப்படின்னு இப்படியே ஓடிடுச்சு, காலமே ஓடிடுச்சு.
அதுதான் மெயின்.
ஆமாம்,
பிள்ளைங்க நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். எல்லாருமே அதே நினச்சிக்கிட்டு உங்கள் உங்கள் பிள்ளைங்கள நல்லபடியாக கவர்ந்து பண்ணுங்க. அந்த பிள்ளைகளும் நீங்கள் சொல்கிறத கேட்டு நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்து.
ஆனால் இனிமேல் ஒவ்வொரு கோயிலாக போய் பார்க்கணுன்னு ஆசை இருக்குது, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பக்கத்தில் உள்ள தஞ்சாவூர் பெரிய கோயிலை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். வாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் இது வரைக்கும் நீங்களும் தஞ்சாவூர் பெரிய கோயிலை பார்த்தது இல்லையா? வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
போய் பார்த்துட்டு வந்துடுங்க, எல்லோரும் போங்க, பார்த்துட்டு வாங்க.
ம் அப்புறம் பாட்டி வரலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வரலேன்ட்டாங்க. என்னன்னா அவங்களால ரொம்ப நடக்கலாம் முடியாது.
முடியாதுப்பா.
ஆமாம், கோயிலை சுற்றி வர
ஆமாம், அவங்க சுற்றியெல்லாம் வரணும். எனக்கு முடிஞ்சாக்கா போயிடுவேன், முடியாது. அதனால
கார் எடுத்துகிட்டு அம்மாவை அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணணும்.
வேண்டாம், எனக்கு முடியாது.
போயிட்டு உடனே வந்துடலான்னு அம்மா முடியாது அப்படின்ட்டாங்க. இல்லை அப்படின்ட்டாங்க.
அவங்களும் பிள்ளைவோ சுற்றி பார்க்கணும் கொள்ளணும். அதையும் கெடுத்துக்கிட்டு போகிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. மனசில் இருக்க தெய்வம், எல்லா தெய்வத்தையும் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க நல்லபடியாக என்னை வச்சா போதும். உங்கள் எல்லாரையும் நல்லா வைக்கணும், அமோகமாக வைக்கணும், அவ்வளவுதான்.
நம்ம வந்து இப்போ நம்ம வீட்டு டூ வீலரில் தாங்க போயிட்டுருக்கோம் மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூருக்கு. ரோடு பாருங்களேன், பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்க. ரோடு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் போட்டாங்க. ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தஞ்சைனாலே நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இதுதாங்க சான்று. பாருங்கள், பச்சை பசேல்னு பாய் விரிச்சது மாதிரி இருக்குது பாருங்கள். நடவு நட்டிருக்காங்க, ஃபுல்லாக நடவு விவசாயம்தான். டெல்டா மாவட்டம் ஃபுல்லாகவுமே விவசாயம்தான் நடக்கும். அதுவும் இந்த தஞ்சை சைடு ஃபுல்லாகவுமே நடவு இந்த மாதிரி எப்போவுமே முப்போகம் நடவு நட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? அப்படியே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா வடுவூர் சரணாலயம், பறவைகள் சரணாலயங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கேயுமே நம்ம போனதில்லை. இப்போ உள்ளே வந்துட்டோம். ஒரு டிக்கெட்டு உள்ளே வரத்துக்கு வந்து இந்தியர்களுக்கெல்லாம் பத்து ரூபா, வெளிநாட்டவர்களுக்கு வந்து நூறுரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம். பாருங்களேன், இந்த ஏரி வந்து ரொம்ப பெரிய ஏரிங்க. வடுவூர் ஏரி வந்து ரொம்ப பெரிய ஏரி. பாருங்கள், எவ்வளோ பறவைகள், அவ்வளோ விதவிதமான பறவைகள் அவ்வளவும் இருக்கும். உங்களுக்கு அப்படியே ஜூம் பண்ணி எடுத்திருக்கோம், ஃபோட்டோஸ் நிறைய எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த பக்கம் கரை மாதிரி எல்லாமே அதுக்கு செட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உட்காந்துருக்கிறதுக்கு கரை மாதிரி நிறைய செட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பறவைகள் இருக்குன்னு. எப்படி இருக்குது, அழகாக இருக்கா? அப்படியே பார்த்துட்டே வாங்க சுற்றி. நாங்களுமே இந்த சைடு போயிருக்கோம், ஆனால் உள்ளெல்லாம் வந்து பார்த்ததில்ல. ரொம்பவே அழகாக அருமையாக இருந்தது. எப்படி சொல்கிறது, அப்படியே குளு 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 குளுன்னு ஒரு மாதிரி ஏசி போட்ட மாதிரி அப்படி சொல்லுவாங்களே, அப்படி ஒரு காற்று, இயற்கை காற்று. என்னன்னா இந்த பக்கமும் தண்ணி, அந்த இந்த எதிர் சைடும் பார்த்தீங்கன்னா குளம் கோயில் அந்த மாதிரி இருந்தது. ஆப்போசிட் சைடும் நடு சென்டரில் தான் பாதை. அந்த வழியில தான் நம்ம பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கலாம். ரொம்ப தூரம் இருக்கு. ஆனால் ஏரி பாருங்கள், அழகாக வந்து உட்காருது பாருங்கள் இந்த குருவி. நிறைய விதவிதமான குருவிகள், அதோட சத்தம் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி கத்துது. சவுண்டு ஒவ்வொரு மாதிரி எஃபெக்ட் இருந்துச்சு இந்த குருவியோட சவுண்டெல்லாம். பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த பறவைகள் சரணாலயத்தை வந்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ வேலை பார்த்தோன்னாலும் என்னைக்காவது இந்த மாதிரி போய் பார்க்கும்போது நம்ம உடம்பு சோர்வு மனசு எல்லாமே ஃப்ரீயாக நல்லாயிருக்கு. பாருங்கள், இந்த ஒரு குருவி ஒன்று போகுது பாருங்கள்.
இடையில அப்படியே தீவு தீவாக அவங்களே செட் பண்ணியிருக்காங்க போல், அப்படியே அந்த குருவியெல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. இங்கே பாருங்களேன், ஒரு பாம்பு ஒன்று எவ்வளோ வேக வேக வேகமாக போயிட்டுருக்கு பாருங்கள். அதை நாலு குருவிங்க அங்கேருந்து வருது பாருங்க, அது குத்தி திங்கிறதுக்கு. ஆனால் அதுகிட்டேருந்து எஸ்கேப் ஆகிடுச்சு. அது எவ்வளோ வேக வேகமாக போயிட்டுருக்கு பாருங்க, போய் தப்பிச்சிருச்சு அது. ஆனால் விடாமல் அதுங்க நாலும் துரத்திக்கிட்டே வந்தது, அது எப்படியோ தப்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப கிட்டக்கையெல்லாம் எடுக்க முடியலை. என்னென்னா அது ரொம்ப பெரிய ஏரிங்கிறதுனால அங்கங்கே அங்கங்கே இருக்குது நிறையா விதமான குருவிகள்லாம். அப்புறம் வர்ற வழியில் பசங்கள்லாம் வந்து என்னது நாவப்பழம் உலுக்கி பொறுக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு நிறைய நாவப்பழம், நிறைய மரங்கள் இருக்குது. அதனால தான் அந்த குளு குளு குளுன்னு அப்படியே ஏசி மாதிரி இருக்குது அந்த ஏரியா அப்படின்னு சொல்கிறேன். அவ்வளோ மரங்கள், வெயிலே தெரியாது. நீங்கள் வெயில் நேரத்தில் வந்தால் கூட வெயில் தெரியாது அந்தளவுக்கு. அந்த பையன் குட்டி பையன் ஏறி உலுக்கிவிட்றான். நான் டப்ப டப்ப எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துட்டேன். பொறுக்கி எடுத்து அப்படியே தொடச்சிட்டு அப்படியே சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இல்லையா? நரி நாவன்னு சொல்லுவோம். குட்டி குட்டி நாவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள்லாம் பொறுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க. வந்து அப்படியே பறவைகள் சரணாலயத்தையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலான்னு அவ்வளோதான். அப்படியே பைனாக்குலர் வேறு இருக்குது, நீங்கள் அதில் கூட பார்க்கலாம், ஜூம் பண்ணி பார்க்கலாம். வந்தீங்கன்னா அதுவும் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அப்போ அது வழியாக பார்த்தோம்னா ரொம்ப க்ளோஸில் கிட்டக்க தெரியுது பறவைகள் எல்லாம். அப்படி தான் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோ தூரம் நடந்து இந்த ஏரியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்ததில் பசிக்கவே ஆரம்பிச்சிச்சு. தஞ்சாவூர் வந்த உடனே யார் வீட்டுக்குள்ளே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தாங்க இது. வாங்க ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா போயாச்சு. வெஜ்ஜு ஹோட்டல் தான். என்ன நம்ம வாங்கினோம்னா ஃபுல் மீல்ஸ், சாம்பார், ரசம், காய்கறி, இது கீரை கூட்டு, உருளைக்கிழங்கு, பாயசம், தயிர், முட்டைக்கோஸ் பொரியல், ரசம் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை தான் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு சாப்பாடு முடிச்சுட்டு தான் கோயிலுக்கு போக போகிறோம். நல்லா ஆவி பறக்க சாப்பாடு இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வாங்க இப்போ கோயிலுக்கு போயிடலாம். தஞ்சாவூர் கோயில் வந்தாச்சு. பாருங்கள், நிறைய கூட்டம் வந்திருந்தாங்க இன்றைக்கி. நம்மளை மாதிரியே நிறைய பேர். இது வரைக்கும் தஞ்சை பெரிய கோயிலுக்கு வராத நீங்கள் பாருங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கோயிலுக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு பார்த்துருங்க கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கோயில் இன்னும் சாமி கருவறை இன்னும் திறக்கலை, நாலு மணிக்கு தான் திறப்பாங்களாம். அப்படியே சுற்றி பார்த்துலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் தான். இந்த கோபுரத்து மேலே இருக்கு இல்லையா, அது என்ன விமானம்னு சொல்லுவாங்க அப்படி தான் நினைக்கிறேன். அந்த பெரிய ரவுண்டாக இருக்கு இல்லையா மேலே, அந்த ஒரு கல் வந்து ஒரே கல்லில் செதுக்குனதான் அது. அதுதான் யானை கட் யானை வந்து சாரம் கட்டி மேலே எடுத்துகிட்டு போனது அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வரலாறுல படிச்சிருப்பீங்க. அது இந்த கோபுரம் தான். இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது அதான் அந்த கோயிலோட சிறப்பு. சிவனுக்கு முன்னாடி இருக்கிற இந்த நந்தீஸ்வரர் பாருங்களேன், ரொம்ப பெரிய நந்தீஸ்வரர் இருப்பார்.
இது வந்து எங்கள் ஊர் சைடெலாம் சொல்லுவாங்க, தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்கிற நந்தீஸ்வரர் வந்து வருஷம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வளர்ந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் நீங்களும். இந்த க கோபுரத்தை தான் நம்ம தூரமாக இருந்து பார்த்தோம். இப்போ க்ளோஸில் பாருங்களேன், அதை எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போயிருக்கா கோபுரம். இந்த வடிவமைப்பு இப்படி இருக்கிறதுனால தான் அதோட நிழல் வந்து அந்த கோபுரத்தோட நிழல் வந்து கீழே விழுவாதாம். தஞ்சாவூர் பெரிய கோயில் கோபுரத்தோட நிழல் கீழே விழுவாதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு வந்து இந்த மாதிரி அதோட வடிவமைப்பு அந்த மாதிரி இருக்குது. அந்த நிழல் கீழே விழுவாத அளவுக்கு அதை வடிவமைச்சிருக்காங்க. அப்புறம் எந்த பெயிண்டிங் ஒர்க்கும் கிடையாது. ஃபுல்லாக அந்த கருங்கல், அந்த இயற்கையாக அதோட என்ன சொல்கிறது, அதோட தரத்தோடே அப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு பழமை மாறாமல் அப்படியே இருக்குது. ஃபுல்லாகவுமே கருங்கல் தான். கருங்கல்லாலேயே இந்த கோயில் வந்து க கட்டியிருக்காங்க. அந்த காலத்திலேயே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி தான் இப்படியெல்லாம் அவ்வளோ காலத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் வடிவமைச்சிருக்காங்க, கட்டியிருக்காங்கன்னு ஒன்று ஒன்றும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது எத்தனை காலம் எடுத்தாலும் தமிழர்களின் புகழை சொல்லிக்கிட்டே இருக்கும் இந்த கோயில்களெல்லாம். நமக்கு இதெல்லாம் வந்து ஒரு அழியாத சொத்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பார்க்க பார்க்க அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. ஒன்று ஒன்றும் அப்படி இருக்குது இந்த கற்சிலைகளெல்லாம். ரொம்ப இனிமையான சண்டேவாக இருந்தது இந்த வாரம் நமக்கு. இப்போ எங்கே உட்காந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாலு மணிக்கு தான் கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க. மத்தியானம் பூட்டினாங்கன்னா அந்த நாலு மணிக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. அதுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு மேலே வீடியோஸ் எடுக்க முடியாது. உள்ளே போய் சாமி கும்பிட்டு இப்போ வெளியில் வந்தாச்சு. நீங்களும் பார்த்தீங்களா நம்ம ஊர் பெரிய கோயிலை? இது வரைக்கும் வரலேன்னா ஒரு தடவையாவது இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க. பார்க்க வேண்டிய கோயில்கள் இதெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கேன். அவ்வளோதான். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.